மனச்சோர்வை அகற்றும் வழி. மதர், மனச்சோர்வை கட்டுப்படுத்துவது எப்படி? ஓ, மிக எளிய வழி ஒன்று இருக்கிறது. மனச்சோர்வு பெரும்பாலும் பிராணமயத்தில்தான் தோன்றுகிறது. பிராணமயத்தில் தனது உணர்வை செலுத்தி இருக்கும்போதுதான் ஒருவன் மனச்சோர்வுக்கு ஆளாகிறான். அங்கிருந்து வெளியேறி ஆழ்ந்த உணர்வில் பிரவேசிப்பதுதான் ஒரே வழி. ஒளியார்ந்த உயர் மனத்திற்கும் உன்னதமான எண்ணங்களுக்கும் கூட மனச்சோர்வை விரட்டும் வலிமை உண்டு. உயரிய எண்ணங்கள் உருவாகும் மேல்நிலையை எட்டும் பொழுது மனச்சோர்வு, மனத்தொய்வு எல்லாம் விலகி ஓடிவிடும். சைத்திய புருஷன் குடிகொண்டிருக்கும் அந்தரங்க ஜீவனுள் நுழைய முடிந்தாலோ சோர்வு என்ற பேச்சுக்கே இடமில்லை. மனச்சோர்வு ஏற்படுவதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஆசைகள் நிறைவேறாத போது ஏற்படுவது ஒரு வகை. மற்றொன்று உடலில் நரம்பு மண்டலம் மிகவும் களைப்படையும் போது ஏற்படுவது. உடல் களைப்பால் ஏற்படும் மனச்சோர்வை அகற்றுவது எளிது. போதுமான அளவு ஓய்வு எடுத்துக்கொண்டால் அது விலகிவிடும். புத்துணர்ச்சி வரும் வரையில் படுக்கையில் படுத்து தூங்கலாம், கனவு காணலாம். ஆசைகள் நிறைவேறாததனால் மனச்சோர்வு ஏற்படும் பொழுது அந்த ஆசையின் காரணத்தை ஆராய வேண்டும். அது நமக்கு தேவைத்தானா என்று அலசி பார்க்க வேண்டும். அந்த ஆசை நிறைவேறுவதால் நமது உண்மையான வாழ்க்கைக்கு ஏதேனும் பயனுண்டா என்று பார்க்க வேண்டும். ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வத்தினால் எழுந்த ஆசைத்தானா அது? அப்படி இல்லை என்று தெரிந்தால் அதை நேரே எதிர்கொண்டு அது தனக்கு தேவையில்லை என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். வெறும் சாதாரண ஆசை என்றால் எளிதில் அதனை வெற்றி கொண்டு நமது அன்றாட வாழ்வை நடத்தத் தொடங்கலாம். எது எப்படியாயினும் நமது அந்தரங்க ஜீவனுடன் தொடர்பு கொண்டு அதனுடைய ஆட்சியை புற இயக்கங்களிலும் பரவச் செய்ய முயல வேண்டும். இதுவே சரியான தேர்வு. சைத்திய புருஷனின் தொடர்பு ஏற்பட்டால் மனச்சோர்வெல்லாம் காற்றாய் பறந்துவிடும். பிராணமய தளத்தில் போராடி வெல்வது என்பது வேறு விஷயம். சிலர் இயல்பிலேயே போராளிகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு போராடுவது உவப்பாக இருக்கும். ஆனால் எல்லோராலும் அது முடியாது. சமர்ப்பணம் ஒன்றுதான் எளிய வழி. சைத்திய புருஷனின் அனுபவம் ஏற்பட்ட பிறகு அது பின்வாங்குவது உண்டா? அல்லது அந்த அனுபவம் நிலையாக இருக்குமா?
ஆம், அந்த ஐக்கியத்தின் அனுபவங்கள் அடுத்தடுத்து வந்த வண்ணம் இருக்கும். ஆரம்பத்தில் அவை மிக தீவிரமாக இருக்கும். பிறகு படிப்படியாக அவற்றின் தீவிரம் குறையத் தொடங்கும். இறுதியில் நின்றேவிடும். ஆனால் அதற்காக கலங்க வேண்டியதில்லை. யோக சாதனையில் அது இயல்பாக நிகழ்வதுதான். அடுத்த முறை, இரண்டாவது முறையாக அந்த அனுபவம் வரும்பொழுது இயல்பாக பிரயாசையின்றியே வரும். ஒரு முறை அந்த ஆன்மீக தொடர்பு ஏற்பட்ட பிறகு அதை மீண்டும் மீண்டும் அடைய முடியும். நாளடைவில் நினைத்த மாத்திரத்தில் அதை பெறும் திறன் வந்துவிடும். எப்போதும் இடையறாது அதை தக்க வைத்துக் கொள்வது இயலாததாக இருக்கலாம். ஆனால் தீவிர ஆர்வத்தினால் விரும்பும் போதெல்லாம் அந்த நிலையை அடைவது சாத்தியம்தான். அந்த கணத்திலிருந்தே அனைத்தும் எளிதாகிவிடும். வாழ்க்கையே எளிதாகிவிடும். ஏதேனும் இடர் நேர்ந்தால், ஒரு பிரச்சனை ஏற்பட்டால், முன்னேற வேண்டும் என்ற தேவை ஏற்பட்டால், அல்லது மனச்சோர்வு ஆட்கொண்டால், அல்லது அந்த ஐக்கிய அனுபவத்தை சுவைக்க வேண்டும் என்று தோன்றினாலும் சற்று உள்ளம் ஒருமுனைப்பட்டு நினைத்து கொண்டால் போதும். அமைதியாக உட்கார்ந்து ஆர்வத்தோடு அழைத்தால் போதும். அந்த கணமே அந்த அனுபவம் வந்துவிடும். மிக எளிதாக இயல்பாக அது நேர்ந்துவிடும். நான் முன்பு கூறியது போல் ஒரு நாள் வரும். அப்போது அந்த அனுபவம் உன்னை விட்டு என்றுமே அகலாது. உனது உணர்வின் அடியாழத்தில் இருந்து கொண்டு அந்த தொடர்பு எப்போதும் உன்னை அரவணைக்கும். நீ சொல்லுவதையெல்லாம் அது தாங்கி நடத்தும். அந்த தொடர்பு ஒரு காலம் உன்னை விட்டு விலகாது நிற்கும். உன்னை வாட்டிய எத்தனையோ விஷயங்கள் மாய்ந்துவிடும். மனச்சோர்வும் அவற்றில் ஒன்று. அதிருப்தி, எதிர்ப்பு, களைப்பு, சோர்வு எதுவுமே இருக்காது. தன்னிலிருந்து விலகி பின் சென்று பார்க்கும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் அந்தரங்க ஜீவனின் திரையில் ஓடும் சித்திரங்களாக காண வேண்டும். சூழ்நிலைகளையெல்லாம், நிகழ்ச்சிகளையெல்லாம், கருத்துக்களையெல்லாம், அறிவையெல்லாம் என்று இப்படி அனைத்தையும் அந்த திரையில் பார்க்க வேண்டும். அப்போது உண்மையாக உள்ள அந்த ஒன்று மட்டுமே தெரியும். ஆனால் மிகவும் முயன்று முனைந்துதான் இந்த நிலையை வலிந்து பெற வேண்டியதிருக்கிறது.